இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
துபாயில் உலகிலேயே அதிக விலை கொண்ட காலணிகள் தயாரிக்கப்பட்டிருக்கு. அரபு நாடுகளில் ஒன்றான துபாயில் தங்கம் மற்றும் வைர கற்களால் அந்த காலணிகள் தயாரிக்கப்பட்டிருக்கு. இது உலகிலேயே மிக விலை உயர்ந்த காலணி என்ற பெருமை பெற்ற தங்க காலணியின் மொத்த மதிப்பு 123 கோடி. இந்த ஒரு ஜோடி காலணிகளை உருவாக்க 9 மாதங்கள் ஆகியிருக்கு. இதில் நூற்றுக்கணக்கான வைரக்கற்கள் பதிக்கப்பட்டிருக்கு. இதை ஃபேஷன் ஜுவல்லரி இணைந்து தயாரிச்சிருக்காங்க. இதை ஒரு 7 ஸ்டார் ஹோட்டலில் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு ஜூபிலி ஹில்ஸ் செருப்பை விலை உயர்ந்த காலணியாக கருதப்பட்டது. அதனுடைய மதிப்பு 110 கோடி. ஆனால் இந்த தங்க காலணி தான் உலகிலேயே அதிக விலை கொண்ட காலணியாக கருதப்படுது.